Hi friends, welcome to Saiju's lifestyle. It's Saturday evening. பார்த்தீங்கன்னா மாத்தூர் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். ஸோ கிளைமேட் பாருங்கள், ஈவினிங் ஒரு 6 o'clock இருக்கும். கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம ஒரு வழியாக வந்து மாத்தூர் சிவன் கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ அப்படியே கோபுரம்லாம் பார்த்துட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த ஒவ்வொரு கதையுமே வந்து ஓவியமாக வந்து சொல்லியிருப்பாங்க. அது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி தூண்களுமே அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. இதுலேயுமே இன்னொரு ஸ்பெஷலான ஒரு தூண் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தூண் தான். இது வந்து ஒரு பெண் வந்து அவங்களோட கூந்தலை வந்து பிடிச்சிட்டு நிற்கிறாங்களாமா. இது அவ்வளோ சூப்பராக அந்த சிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே நல்லா இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். இருட்டவும் செஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.